Sri Lanka அரசு தலைவர் தேர்தலின் அஞ்சல் வழி வாக்களிப்பின் இரண்டாம் நாள் கடந்து இறுதி வாக்களிப்பு தினமான செப்டம்பர் இருபத்தி ஒன்றுக்கு இன்னமும் சற்றேறக்குறைய இரண்டு வாரங்களை இருக்கும் நிலையில் புதிய அரசியல் கூட்டணிகள் மற்றும் ஜூ வடிவ திருப்பங்கள், காரசாரமான தாக்குதல்கள் என நகர்வுகள் தொடர்கின்றன. அந்த வகையில் இலங்கையின் அரசியல் களத்தில் புதியதொரு திருப்புமுனையை ஏற்படுத்தும் புதிய அரசியல் கூட்டணி என்ற புதிய டமாரத்துடன் ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஒரு புதிய அரசியல் கூட்டணியின் ஆரம்பம் இன்று காலை கொழும்பில் இடம்பெற்றது. சமகால தேர்தல் களத்தின் கமுக்கமான சந்திப்புகள் மற்றும் முக்கியமான டீல்கள் இடம்பெறும் கொழும்பில் உள்ள தனியார் விடுதியொன்றில் இந்த அணியின் ஆரம்ப நிகழ்வு நடத்தப்பட்டது. எதிர்காலத்தை நோக்கிய புதிய அரசியல் இயக்கம் என்ற சொல்லாடலுடன் அரசு தரப்பில் உள்ள பழைய ராஜபக்ஷ ஆதரவு தலைகள் இந்த புதிய முயற்சியை ஒப்பேற்றி இந்த தேர்தல் களத்தில் தற்போது பின்னடைவில் இருப்பதாக கருதப்படும் ரணிலை முன்னுக்கு தள்ள முயற்சிகளை செய்தன. இவ்வாறு ரணிலுக்கான ஒரு முன்னகர்வு முயற்சி இடம்பெற இன்று மாலை வடக்கின் யாழ்நகரில் தனது தேர்தல் பரப்புரை மேடையில் ஏற அனுரகுமார திசாநாயக்கா தயாராக இருந்தார். நீங்கள் இந்த பதிவை பார்க்கும்போது அவரது யாழ்ப்பாண பரப்புரை டமாரங்களும் ஓய்வடைந்திருக்கக்கூடும். ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி தேர்தல் களத்தை மையப்படுத்தி வெளிவந்த இறுதியான கருத்து கணிப்புகளில் தனக்கும் தனது முக்கியமான போட்டியாளரான சஜித் பிரேமதாசாவுக்கும் இடையிலான போட்டி நெருக்கமாக வந்துள்ளதான செய்திகளை கேட்ட அனுரகுமாரவுக்கு தனது வாக்கு வங்கியை அதிகரிக்க வேண்டிய ஒரு தேவை இருப்பதால் அவர் கவனமாக இன்றைய தனது யாழ்ப்பாண பரப்புரை மேடையை கையாளக்கூடும் என்பதும் வெளிப்படையான ஒரு விடயம். அனுரகுமார திசாநாயக்காவை பொறுத்தவரை அவர் தனது தேர்தல் நிலைப்பாட்டில் பதிமூன்றாம் திருத்தம் குறித்து இதுவரை மூச்சு விடவில்லை. மாறாக இலங்கை தீவுக்கு புதிய அரசியலமைப்பு என்ற முனகல் மட்டுமே அவரிடமிருந்து வெளிப்படுகிறது. எனினும் மாவட்ட மற்றும் மாகாண மட்டத்தின் நிர்வாக அதிகாரங்கள் குறித்த புதிய விவாதங்களுக்குரிய தமது தரப்பின் பதில் தனது ஆட்சியில் விரைவாக வழங்கப்படும் என்பதும் அவரது நிலைப்பாடாக உள்ளது. இவ்வாறான ஒரு பின்னணியில் தான் நாடளாவிய ரீதியில் அனுரகுமார திசாநாயக்காவின் மாலி மாவ எனப்படும் திசைகாட்டிக்கு முப்பத்தி ஏழு சதவீத ஆதரவு இருப்பதாகவும் சஜித்தின் ரிங் ரிங் தொலைபேசிக்கு முப்பத்தி ஆறு சதவீத ஆதரவு இருப்பதாகவும் இவர்களுக்கு பின்னால் தான் ரணிலுக்குரிய ஆதரவு நிலை இருப்பதாகவும் கருத்து கணிப்புகள் சுட்டிக்காட்டுகின்றன.
சஜித் தனக்கு நெருக்கமாக வந்துவிட்டதான ஒரு நிலையில் இதுவரை அனைத்துலக நாணய நிதியமான I M F கொள்கைகளை ஏற்றுக்கொண்டோமா பார் என தாம் தூம் என துள்ளி குதித்த மாலிமாவ அனுரகுமார இப்போது தனது நிலைப்பாட்டில் ஒரு ஜீவ வடிவ திருப்பத்தை எடுத்து தான் ஆட்சிக்கு வந்தால் நாணய நிதியத்துடன் ஏற்கனவே செய்து கொண்ட உடன்பாடுகள் மற்றும் ஒப்பந்தங்களில் இருந்து ஒரு தலைப்பட்சமாக விலகிக் கொள்ளப் போவதில்லை என்ற நிலைப்பாட்டை வெளியிட்டு விட்டார். இந்த தேர்தலில் தனது முன்னைய பங்காளியான சஜித்தை விஞ்சி அனுரகுமார திசாநாயக்கா வாக்குகளை பெறுவார் எனவும் அரசு தலைவர் தேர்தலுக்கு பின்னர் இடம்பெறக்கூடிய பொது தேர்தலில் அவரே நாட்டின் எதிர்க்கட்சி தலைவராக வருவார் எனவும் ரணில் கெவிலி சொன்ன நிலையில் அனுரகுமாரவின் இந்த ஜூ வடிவ திருப்பம் வந்தது. ரணிலை பொறுத்தவரை தான் தான் இந்த தேர்தலில் வெற்றி பெறப் போவதான நிலைப்பாட்டில் அவர் இறுக்கமாகவே உள்ளார். தனக்கு பின்னால் வரும் இடத்துக்குரிய போட்டியில் தான் சஜித்தை அனுரகுமார விஞ்சிக் கொள்வார் என அவர் சொல்லிக் கொள்கிறார். ஆனால் கருத்து கணிப்புகளோ ரணிலுக்கு மூன்றாம் இடம்தான் என கூறுகின்றன. ஆனால் மறுபுறத்தே கருத்து கணிப்புகள் மக்களின் உண்மையான நிலைப்பாட்டை பிரதிபலிப்பதில்லை என்பதால் இந்த முறை இந்திய பெரியனரின் பொது தேர்தல் களத்தில் கருத்து கணிப்புகள் அடிவாங்கியதைப் போலவே இந்த தேர்தல் களம் குறித்த கருத்து கணிப்புகளும் அடிவாங்கும் என ரணில் தரப்பு சொல்லிக் கொள்கிறது. அதாவது வெளிவரும் கருத்து கணிப்புகளை மீறி தனக்கே வெற்றிக்கனி கிட்டும் என்பது ரணிலின் கணிப்பாக உள்ளது. இதன் அடிப்படையில் தான் மகியங்கனை பகுதியில் இடம்பெற்ற பரப்புரை கூட்டத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் தன்னிடமுள்ள அந்த பொறுப்பை அனுரகுமார திசாநாயக்காவிடம் இழப்பார் என ரணில் கவலி சொன்னார். நாட்டில் இப்போதுள்ள தேர்தல் களம் ஒன்றும் பழைய தேர்தல் களம் போல இருமுனை போட்டிக்களம் இல்லை என்ற யதார்த்தத்தையும் ரணிலின் கருத்து ஆமோதித்திருந்தது. அதாவது சஜித்தை அனுரகுமார திசாநாயக்கா இந்த தேர்தல் களத்தில் முறியடித்து வெற்றியை பெறுவார் என்பதே ரணில் விக்ரமசிங்க சொல்லும் செய்தியாக உள்ளது. இவ்வாறான ஒரு பின்னணியில் தான் இன்று யாழ்ப்பாண மேடையில் ஏறுவதற்கு முன்னர் தெற்கில் வைத்து I M F ஆகிய நாணய நிதியம் தொடர்பான சில உறுதிமொழிகளை உள்நாட்டு வெளிநாட்டு வணிக சமூகம் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு அனுரகுமார திசாநாயக்கா இந்த வாரம் வழங்கியுள்ளார். srilanka வின் அரசு தலைவர் தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்காவை வெற்றி பெற்று ஆட்சியை அமைப்பார் என்ற கதைகள் வலுப்பட வலுப்பட srilanka வின் பங்குச் சந்தையின் வீழ்ச்சியும் அதிகரித்து வருவதால் அனுரகுமார திசாநாயக்கா அடையக்கூடிய வெற்றி குறித்து இலங்கையில் உள்ள வணிக சமூகத்திடமும் இலங்கையை மையப்படுத்தி முதலீடுகளை செய்யும் வெளிநாட்டு முதலீட்டு தலைகளிடமும் கவலைகள் அதிகரித்து வருகின்றன. இவ்வாறான கவலை முதலீட்டாளர்கள் மற்றும் வணிக சமூகத்திடம் உள்ள நிலையில்தான் அவர்களை நோக்கி அஞ்சற்க என்ற ஒரு அபயத்தை அனுரகுமார திசாநாயக்கா தற்போது வழங்கியுள்ளார். அதாவது தான் ஆட்சிக்கு வந்தால் நாட்டின் பொருளாதாரம் எல்லாம் வீழ்ச்சிக்கு செல்லாது, ஏனெனில் தான் தான் அனைத்துலக நாணய நிதியத்தின் உடன்பாடுகளை மதித்து நடக்கப் போகின்றேனே என்ற செய்தியை அவர் சொல்லியிருக்கிறார். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் வரை I M F கொள்கைகளுக்கு ஏற்ப ரணிலும் அரசாங்கமும் ஆடிக்கொள்வதாகவும் தாளங்களை போட்டுக்கொள்வதாகவும் விமர்சித்த அதே அனுரகுமார திசாநாயக்கா தான் இப்போது தானும் ஆட்சியை பிடித்தால் அவ்வாறுதான் I M F-க்கு தங்கிணத்துவம் போடப் போகின்றேன் என்பதை மறைமுகமான ஒரு செய்தியை சொல்லி இலங்கை தீவின் வணிக சமூகத்துக்கும் வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கும் ஒரு கூலான செய்தியை சொல்லுகிறார்.
அனுரகுமார வழங்கிய இந்த செய்தியின் முத்தாய்ப்பானது நாட்டின் தற்போதைய பொருளாதார நிலையை மேலும் சரிந்து விடாமல் தனது ஆட்சி பாதுகாக்கும் என்பதாக இருந்தது. இதுதான் தனது ஆட்சியின் முதல் இலக்கு எனவும் இந்த தேர்தலுக்கு பின்னால் இடம்பெறக்கூடிய பொது தேர்தலில் பழைய ராஜபக்ஷ முகங்கள் எவருக்குமே புதிய நாடாளுமன்ற பிரதிநிதித்துவ வாய்ப்பு கிடைக்காது எனவும் அவர் எதிர்வு கூறியுள்ளார். அத்துடன் இலங்கையின் தேர்தல் வரலாற்றில் முதல் தடவையாக நாட்டின் பொருளாதார நிலைமை தேர்தல் பரப்புரைகளின் மையமாக இந்த முறை இருப்பதையும் அவர் ஏற்றுக்கொண்டார். இதுவரை ஜேவிபி மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தி கடினமான ஒரு அரசியல் தடத்தில் தனது பயணத்தை செய்த நிலையில் முதன்முறையாக அரசியல் வெற்றியை அடைய போவதாக அனுரகுமார புழுகப்பட, மறுபுறத்தே சஜித்தோ அனுரகுமார கூறும் இந்த கதைகளெல்லாம் நடந்து கொள்ளாது எனவும் மாறாக தானே இந்த தேர்தல் களத்தில் வெற்றி வாகை சூடப்போவதாகவும் கூறியிருக்கிறார். அனுரகுமார திசாநாயக்கா இன்று யாழ்ப்பாணத்தில் தனது தேர்தல் பரப்புரைகளை நடத்த தலைப்பட்டாலும் அனுரகுமார பெறப்போகும் வெற்றி வாய்ப்பு குறித்த செய்திகள் இன்னொரு புறத்தே தமிழ் தேசிய அரசியல் தளத்துக்கு சவாலாகும் என்பதும் கசப்பான யதார்த்தமாக இருப்பதையும் மறக்க முடியாது. இதற்கிடையே நாட்டை பொருளாதார மீட்சியிலிருந்து மீட்ட இரட்சகன் என்ற பிம்பத்தை நம்பி எதிர்பார்ப்பது போல அபரிமிதமான வாக்குகள் தனக்கு கிட்டப்போவதில்லை என்ற குறுகுறுப்பாலேயோ என்னவோ ரணிலும் அரச பணியாளர்களுக்கான வேதன உயர்வு போன்ற கரத்துண்டு செய்திகளை நீட்டியிருக்கின்றார். தான் எறிந்த அரச பணியாளர்களுக்கான வேதன உயர்வு என்ற கரத்துண்டால் நாட்டில் உள்ள பதினான்கு லட்சம் அரச பணியாளர்களின் குடும்பங்களில் உள்ள இலட்சக்கணக்கான வாக்குகள் தனக்கு ஆதரவாக திரும்பும் என்ற கணிப்பு நகர்வு வந்தது. எனினும் தேர்தல் நடத்தை விதிகளை மீறி ரணில் இவ்வாறான அறிவிப்பை வெளியிட்டதான கண்டனங்கள் எழுந்துள்ள நிலையில் இந்த கண்டனத்தை ஸ்ரீலங்காவின் தேர்தல் ஆணைக்குழுவும் பதிவு செய்துள்ளது. இந்த விடயத்தில் ஸ்ரீலங்காவின் பொது நிர்வாக அமைச்சிடம் தனது முறையீட்டை தேர்தல் ஆணைக்குழு செய்திருக்கிறது. இதற்கும் அப்பால் தேர்தல் காலத்தில் அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பை அரசாங்கம் அறிவித்திருக்க கூடாதென ஸ்ரீலங்காவின் தேர்தல் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்காவும் தனது தரப்பில் ஒரு ஆட்சேபத்தை பதிவு செய்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதியிலிருந்து அரச பணியாளர்கள் மற்றும் முப்படையினரின் வேதனத்தை இருபத்தி நான்கு சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதமாக எகிற வைக்கப் போவதாகவும் அவ்வாறாகவே அரச பணியாளர்களுக்கான ஓய்வூதியத்தை அதிகரிக்கப் போவதாகவும் அரசாங்கம் ஒரு முக்கியமான முடிவை வெளியிட்டதை தொடர்ந்து இந்த எதிர்வினைகள் வருகின்றன. கூட்டி கழித்து பார்த்தால் ஸ்ரீலங்காவின் இந்த தேர்தல் களத்தில் டீல்களுடனான புதிய கூட்டணிகள், முந்திய நிலைப்பாடுகளில் எடுக்கப்படும் யூவடிவ திருப்பங்கள், ஒரு காலத்தில் இனிக்க இனிக்க நின்ற தரப்புகளில் இருந்து வெளிப்படும் புதிய கண்டனங்கள் என பல்முனை வியூகங்கள் வர தமிழர்களின் முற்றங்களில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட மாந்தரின் பிரச்சனைக்கு தன்னிடம் பதிலுள்ளதான ஒரு புதிய கருத்தை அவ்வாறான காணாமல் ஆக்கப்பட்ட குரூரத்தை செய்த பெரிசுகளின் குடும்பத்திலிருந்து நாமல் பேபி வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆனால் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் விடயத்தில் நாமலிடம் உள்ள பதில்தான் என்ன என்பதுதான் இப்போது வரை விடை தெரியாத ஒரு குழப்பமான நிலைமையாக உள்ளது. ஆக மொத்தம் எல்லா வழிகளும் ரோமாபுரியை நோக்கி என்ற பழமொழியைப் போல ஸ்ரீலங்காவின் எல்லா தேர்தல் வழிகளும் டீல்கள் மற்றும் யூவடிவ திருப்பங்கள் என அதகளமாக நகரவே செய்கிறது.
இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து புலம்பெயர் மற்றும் உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், பாப்பரசர் பிரான்சிஸ் தனது நீண்ட ஆசிய சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்துள்ள நிலையில் அவரது முதலாவது பயணம் இந்தோனேஷியாவில் இடம்பெற்ற நிலையில் அந்த பயணத்தில் ஈழத்தமிழ் ஏதிலி குடும்பம் ஒன்றும் அவரை சந்தித்து ஆசீர்வாதம் பெற்றுள்ளது. இந்தோனேசிய தலைநகர் ஜகார்த்தாவில் பாப்பரசரை சந்தித்த குழுவில் இந்த ஈழத்தமிழ் ஏதிலி குடும்பத்துக்கும் இடம் வழங்கப்பட்டது. இலங்கையிலிருந்து கனடாவை நோக்கி புலம்பெயர்ந்து சென்றபோது தமது படகு பழுதடைந்த காரணத்தால் இந்தோனேஷியாவில் தரையிறங்கிய ஈழத்தமிழர்களில் இந்த குடும்பமும் ஒன்றாகும். இன்று வரை இந்தோனேஷியாவிலிருந்து வேறு நாடுகளுக்கு செல்ல முடியாத வகையில் இந்த ஈழத்தமிழ் எதிரிகள் அங்கு தங்கியிருக்கும் நிலையில் அவர்களில் ஒரு குடும்பமாக உள்ள இந்த குடும்பத்துக்கு பாப்பரசரை சந்திக்கும் வாய்ப்பு வழங்கப்பட்டது. பாப்பரசரை சந்தித்த இந்த குடும்பம் தமது துயர கதையை அவருக்கு கூறி அவரிடம் ஆசீர்வாதத்தை பெற்றுள்ளனர். டொமினிக்கன் சகோதரிகள் மற்றும் ஜேசுட் அகதிகள் சேவை மையத்தின் அனுசரணையுடன் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. இரண்டு சிறார்கள் மற்றும் பெற்றோரை உள்ளடக்கிய இந்த ஈழத்தமிழ் ஏதிலி குடும்பத்தின் சோக கதையை கேட்ட பாப்பரசர் ஏதிலிகளை ஒடுக்கும் மலினமான அரசியல் கலாச்சாரம் குறித்த விசனத்தை மீண்டும் ஒரு முறை வெளியிட்டார். இந்தோனேஷியா, பப்புவா நியூகினி, கிழக்கு தீமோர் மற்றும் சிங்கப்பூர் ஆகிய நாடுகளுக்கு ஒரு நீண்ட பயணத்தை ஆரம்பித்துள்ள பாப்பரசர் எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி வரை இந்த பயணத்தை செய்ய உள்ளார். எண்பது வயதை கடந்த பாப்பரசர் தனது மூதாள நிலையிலும் இந்த நீண்ட பயணத்தை செய்து வருகிறார். பாப்பரசரை ஈழத்தமிழ் ஏதிலி குடும்பம் சந்தித்து ஆசீர்வாதம் பெற்ற காட்சிகள் தற்போது அனைத்துலக ஊடகங்களிலும் வெளிவந்துள்ளன. அடுத்து அமெரிக்க நிலவரங்களை நோக்கிக் கொண்டார். அமெரிக்காவில் அரசு தலைவர் தேர்தலுக்கு இரண்டு மாத காலமே உள்ள நிலையிலும் இந்த தேர்தல் பரப்புரைகளின் மையத்தில் அமெரிக்காவின் துப்பாக்கி கலாச்சாரம் எதிரொலிக்கும் பின்னணியிலும் ஜோர்ஜியா மாகாணத்தின் அபலாச்சி உயர்நிலை பாடசாலை வளாகத்தில் மீண்டும் ஒரு துப்பாக்கி தாக்குதல் துன்பியல் சம்பவம் பதிவு பெற்றுள்ளது. குறித்த பாடசாலையில் நடத்தப்பட்ட துப்பாக்கி தாக்குதலில் நான்கு பேர் பலியானார்கள். மேலும் ஒன்பது பேர் காயமடைந்தனர். இரண்டு ஆசிரியர்களும் இரண்டு மாணவர்களும் இந்த தாக்குதலில் பலியான நிலையில் இந்த தாக்குதலை செய்த குற்றச்சாட்டில் கோல்ட் கிரே என்ற பதினான்கு வயது மாணவன் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். அவரிடமிருந்து தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட ஏ ஆர் பதினைந்து ரக துப்பாக்கியும் கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த மாணவரை கடந்த வருடம் காவல்துறை துப்பாக்கி வன்முறைகள் தொடர்பாக விசாரணைகள் செய்த நிலையில் அவரால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. அமெரிக்காவில் இந்த ஆண்டின் ஆரம்பத்திலிருந்து பாடசாலைகளில் மட்டும் நாற்பத்தைந்து துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அபலாச்சி உயர்நிலை பாடசாலை வளாகத்தில் இடம்பெற்ற இந்த தாக்குதலுக்கு பின்னர் கருத்து தெரிவித்த ஜனநாயக கட்சியின் அரசு தலைவர் வேட்பாளரான கமலா ஹாரிஸ், அமெரிக்காவில் பெற்றோர்கள் தமது குழந்தைகளை பாடசாலைகளுக்கு அனுப்பும் போது அவர்கள் மீண்டும் உயிருடன் வீட்டுக்கு திரும்பி வருவார்களா என்ற கவலையுடன் தான் அனுப்பி வருவதான விசனம் மற்றும் கவலையை தெரிவித்துக் கொண்டார். இதேபோலவே கமலா ஹாரிஸின் போட்டி வேட்பாளரான டொனால்ட் ட்ரம்பும் இந்த துப்பாக்கி தாக்குதல் குறித்த விசனத்தை தனது சமூக வலைத்தள பதிவிலும் வெளியிட்டுள்ளார். இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.